Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உளுந்தம்பருப்பு குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இதுக்கு நம்ம தொளி உளுந்து தான் எடுக்கணும், முழு உளுந்து எடுக்கக்கூடாது. இது வச்சாதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த நம்ம உளுந்தை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றாமல் பேனில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் நல்லா மாறுற வரைக்கும் நம்ம வறுக்கணும். உளுந்து வறுக்கப்பவே நல்லா ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வர்றப்ப நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ உளுந்தை நல்லா வறுத்து எடுத்தாச்சு. ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. வறுத்த உளுந்தை நீங்கள் ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். 3 டம்ளர் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 20 பொடி உள்ளி தான் சேர்க்கணும், பல்லாரி சேர்க்கக்கூடாது. 20 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு 10 வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம உப்பு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மசாலா போட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 2 விசில் வச்சு நம்ம குக்கரில் எடுத்துக்கலாம். 2 விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம பேனில் வச்சு சூடு பண்ண போகிறோம். இப்போ இதை நல்லா மத்து வச்சு கடைஞ்சி வச்சுக்கோங்க. பருப்பு நல்லா கடையணும். மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. பருப்பு நல்லா கூலாகணும், அந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கணும். இது கூட நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா கடைஞ்சி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக அரைச்சி வச்ச தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு கெட்டியாக வேணும் அப்படின்னா இந்த அளவே போதும். இப்போ நம்ம மல்லித்தழை சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அடுப்பில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு தாளித்து எடுத்துக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்து கடுகு, கருவேப்பிலை, பொடி உள்ளி சேர்த்து நல்லா தாளிச்சிட்டு அதை இந்த குழம்புல சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ரொம்ப சத்தான உளுந்தம்பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.